முப்பத்தஞ்சு நாள் கிட்ட கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேச விரும்பல ஒரு லாபகரமான படம்னு சன் பிக்சர் சொன்னாங்க ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடினதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி கைதி டூ ஆட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலக்ஸ் இண்டிவிஜுவல் ஃபிலிம் ஆட்டும் இதெல்லாம் என்னோட கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணாம போக முடியாது இதெல்லாமே என்னோட கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியும் மூடப்படல என்னோட ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோட ஃபர்ஸ்ட் படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவா பாராட்டிகிட்டு இருந்திருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது நியாயம் இல்லை ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு அளவை மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்திலிருந்து என்னோட லேர்னிங்காக இருக்க போது ரொம்ப நிறைய நிறையா கூட உட்காந்து பேசுற மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாக்சரேட் ஆன மாதிரி ஆயிடுது ஸோ பட ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபையர் ஆகிற மாதிரி ஆகிடுது ஸோ யா ஹெச் வினோதனாவும் விஜயனாவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அதை கேமியா பண்ணேன் அது அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசுங்க லோகேஷ் கனகராஜ் ஒரு மனநல டாக்டர் கூட பார்க்கணும் அளவுக்கு உச்சமாக கமெண்ட் வந்தது அதை பற்றி என்ன நினைக்கிங்க நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் அவனு தான் வந்தேன் நான் தேவர் மகன் விரும்பாண்டியெல்லாம் பார்த்தா வந்தேன் மனநல மருத்துவமனைக்கெல்லாம் போகல நான் டேரக்டர் அவனு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னென்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னென்னு தெரியாது ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா கமெண்ட் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்குறாங்க

நோ சொல்ல எல்லாரும் உறக்க சொல்கிறாங்க ஹீரோஸும் சேர்த்தி இந்த எல்சியும் உருவானது அதுதான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம் நான் கெட்டதை மட்டும்தான் பார்ப்போம்னு சொல்லியிருந்தா நானும் என்னதான் சார் பண்ண முடியும் மேபி நான் பண்ணாமல் விட்டுறேன் அதனால பண்ணாமல் விட்டா சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான் நான் அது பண்ண போகிறது எனக்கு இந்த கூலி ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை யாரையுமே சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினைச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரமாக போவேன் இருந்ததால் அப்பவும் சரியாக பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிறதுக்குள்ளே என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்தது அதுக்கு நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூலியிலேருந்தே ஆரம்பிச்சுறேன்னு நினைக்கிறேன் முதல்ல மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்ட கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேச விரும்பல ஒரு லாபகரமான படம்னு சன் பிக்சர் சொன்னாங்க அண்டு ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடனதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் பத்திரிக்கையாளர்களுக்கு நன்றி அண்ட் யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசினாங்களோ மீம் கிரியேட்டர்ஸ் ரிவ்யூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சிருக்கு எப்படின்னா ஸோ இதுதான் என்கிட்டருந்து எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை சொல்கிறது தான் எதிர்பார்க்குறாங்க வரைக்கும் நிறையா விஷயம் நானும் அதில் லேர்னிங்காக எடுத்திருக்கேன் அதுக்கடுத்து ரஜினி சார் கமல் சார் படம் அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருந்தது என்ன எது கிளாரிட்டி இல்லாமல் அதை பற்றியும் என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலான்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக எழுதினேன் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ண ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணிருக்கு ஒன்றரை மாதம் கழிச்சு நேரில் போய் மீட் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நிறேஷன் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க கதை மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க ஜெயிலு டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்து அபி மாஸ்டர் டெரெக்ஷன் வர படம் ஆகட்டும் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் போகணுங்கிறத அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க அந்த கேப்பில் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மைத்ரி பிக்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணலான்னு யோசிக்கும் போது எனக்கு அல்லுர்ஜுன் சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்தில் கொலாப் பண்ணலான்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணிட்டு வந்தலாம்னு யோசிச்சது தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால கைதி டூ பண்ணலை அப்படிலாம் போட்டு தான் இல்லை சம்பளம்ன்றது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நிர்ணயிக்கிறதா நான் எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சம்பளமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன் லாஸ்ட் வீக் அவங்க எல்லோரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோட அடுத்த படம் கைதி டூவாக தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப சுவால்டாக சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆயிடுச்சு அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி ஸ்குவாடு இல்லை ஜி ஸ்குவாட் க்ளோஸ் பண்ணுறேன்னா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியூன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரே நான் வைக்கல அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எல்சியூன்னு ஒரு நாள் சொன்னது நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன் ஸோ அதை டக்குன்னு நான் ஒருத்த மட்டும் முடிவு பண்ணி இல்லை எல்சியூவில் படம் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது கைதி டூ ஆட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலக்ஸ் இண்டிவிஜுவல் ஃபிலிம் ஆட்டும் இதெல்லாம் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணாமல் போக முடியாது இதெல்லாமே என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியூ மூடப்படல திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லு அர்ஜுன் சார் படம் முடிச்சோன்னே அது இப்போ தான் ஆக்சுவலி ப்ராப்பராக ஓப்பன் நினைக்கிறேன் அண்ட் அதுக்குள்ளே ப்ரொடக்ஷனில் பென்ஸ் அதுவும் பெ தான் வருது அண்ட் இதுதான் மொத்த கிளாட்டி அண்ட் அமிர்கான் சார் படத்தை பற்றியும் சொன்னாங்க அமீர்கான் சாரும் நானும் ஒரு படம் பண்றதா இருந்து அண்ட் இப்பவும் பேசிட்டு தான் இருக்கோம் இத்தனை கமிட்மெண்ட்ஸ் எனக்கு இருக்கு அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு ஸோ அது எப்போன்னு தெரியல பட் ஸ்டில் அது பேசிட்டு இருக்கோம் அண்ட் அவ்வளோதான் இதுதான் நம்ம மெயினா மேஜரா அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன் ஏன்னா இது நான் ஒரு பாயிண்ட்ல பதில் சொல்லி ஆகணும்டே இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடுல எல்லா பக்கம் பேசிட்டே இருக்காங்க ஸோ என்னோட சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆன இருந்தது ஸோ தான் இந்த பஸ் மீட் அண்ட்

எஸ் சார் இன்ஷியல் லைக் லாட் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது லைக் நிறைய உங்களுக்கு நிகரஸ் அல் மோஸ்ட் டைரக்டர் அப்படிங்கிற நெகட்டிவ்ஸும் லைக் போத் திங்ஸ் ஸ்பெக்ட்ரம் லைக் எப்படி லைக் ஹவ் யூ ஹேண்டில் இல்லைங்க நான் முன்னாடி நான் சொல்றது ஒன்று தான் நான் எதுவும் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னால் வேலை இப்ப வந்து என்னோட ஃபர்ஸ்ட்டு படம் கூலி என்னோட ஃபஸ்ட்டு படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவே பாராட்டிகிட்டு இருந்திருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றது நியாயம் இல்லை அண்ட் படம்ங்கிறது மக்களுக்காக அது அவங்களுக்கு போது விமர்சனம் வரும்போது அது ஏற்று தான் ஆகணும் ஸோ அதனால அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் வச்சிக்கலான் இருக்கேன் ஸோ அதனால சக்ஸஸ் அண்ட் ஆவரேஜ் இன் கோயிங் டேக் அது அது உண்மை தானே அது எல்லாருக்குமே நடக்கிறது தானே ஸோ அதனால நான் பெருசாக எடுத்துக்கல நீங்க ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் பண்ணனும் ஸோ தட் ஐ கேன் ஐ கேன் ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்க அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்றீங்க ஸோ டசன் தட் டிஃபிட் தி பர்பஸ் இல்லைங்க அப்படி பார்த்தா ஐ கேன் டேக் லார்ட் ஆஃப் பிரேக்ஸ் பட் பிரச்சனை என்னென்னா இந்த இப்போ சொன்ன இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைமில் இப்படி போகும்னு நினச்சி பண்ணுறோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ணுற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ஆகிடறாங்க ஸோ அதில் நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோடய பிரேக்ஸ் வந்து அதில் அப்படி ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினைச்சது காரணம் என்னன்னா ஆஃப்டர் கூலி ஐ நோ அல் டேக் ஒரு செவன் எயிட் மந்த்ஸ் பிரேக்குன்னு சொல்லி ஸோ அந்த கேப்பில் ஒன்று பண்ணலாம்னு யோசிக்கும்போது தான் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிமுக்கு ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அதனால் என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும் எதர் வேற எங்கேயாவது ஒரு வெக்கேஷன் போகிறக்கு பதிலாக இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் ஏன் இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதைனா அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதைக்கு அதை எவ்வளோ தூரம் கான்டெம்ப்ரரி அடாப்ட் பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை எழுதணுன்னா பிரச்சனை தான் ஸோ ஏ இந்த வயசில் ஓடி பார்த்தலாங்க தான் இரும்பு கை மாயாவை அந்த கதை தான் அல்லூர் பண்றேன் இல்ல சார் அது வந்து இப்போதான் அனௌன்ஸே பண்ணிருக்காங்க சார் அந்த படத்தை பத்தி ரெண்டாவது அவங்க ப்ரொடியூசர் சார்பா அவங்க சைட்ல இருந்து வர அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் பண்ணிருக்கலாம் இப்பதைக்கு ஒரு படம் பண்றோம் சார் லோகேஷ் சார் எஸ் சார் சார் அதாவது கூலி படம் ரிலீஸ்க்கு முன்னால நீங்க சில இன்டர்வியூஸ்லாம் எல்லாம் கொடுத்தீங்க அதை வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அது ஒரு எக்ஸாஜரேஷன் நினைச்சிட்டு அதை பத்தி சோஷியல் மீடியால வந்து உங்களை பத்தி நெகட்டிவிட்டியோட பேச தான் தோணுது அது உண்மையிலே என்னதான் நடந்தது சார் நீங்க சொன்னது என்ன செஞ்சது என்ன மக்கள் மதியில எப்படி போய் சேர்ந்துச்சு திருப்பி அதான் நடக்க போது சார் நான் ஆயிரம் கோடி சம்பாதிச்சு காட்டுறேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் தான் முன்னாடி சொல்றேன் பட் ஆனா என்னன்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம நம்ம கூட இருக்கவங்க யாரு எவ்வளவு சொன்னாலும் அவங்க அந்த படத்து மேல இருக்க எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மேல இருந்த எக்ஸைட்மெண்ட்ல இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சிருவாங்க ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ அதனால ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்ப வந்து நான் பதில் சொல்றது ஆயிடுச்சு கிரிட்டிசிசம் அதெல்லாம் பட் ஆனா கொடுத்த இன்டர்வியூஸுமே சரி நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம் அப்படி ஒரு படமா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரஜினி சார் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படம் இருக்கும் தான் நான் முன்னாடி இந்த எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு அளவு மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துல இருந்து என்னோட லேர்னிங்கா இருக்க போது ஏன்னா எவ்வளவு பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப கனெக்ட் ஆகி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசுற மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாஜுரேட் ஆன மாதிரி ஆயிடுது ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபேர் ஆகிற மாதிரி ஆயிடுது ஸோ நான் இதுக்கு மேல கொஞ்சம் டிரான்ஸ்பெரன்சி மெயின்டைன் பண்ணிக்கணும் ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடி விங் போடுறதுனால கட்சியில் அது வந்து இருநூறு கோடி தான் ஆச்சா அது அப்படியே டிராபேக் ஆயிடுது இப்படி எப்படி சார் அது எப்படி சார் சொல்ல முடியும் அண்ட் சோஷியல் மீடியா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத ஒரு சக்தி ஆயிடுச்சு எதுவுமே எல்லாமே அவங்க அவங்களோட எண்ணம் அவங்க காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க என்ன அதை பற்றி போடுறாங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு படத்து மேல இருக்க எக்ஸைட்மெண்ட்டை வச்சு போறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையே இல்லை ஸோ அதனால அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் இது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஐடிவிங் வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கை இல்லைன்னா இல்லை இல்லை எனக்கு புரியுது சார் எனக்கு புரியுது சார் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்பவும் நம்புகிறேன் நீங்கள் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் ஏன் படத்தை எடுக்கிறேன் மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அங்கே அடையாளமே கிடையாது சந்தீப் ரஜினி தான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அன்னைக்கு ஐம்பது நாள் ஓடுச்சு அப்போது அதுக்கு அது நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சுட்டேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போயிடும் பட் ஆனால் யாருமே இல்லாமல் ஒரு போஸ்டரில் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறத நான் நம்புகிறேன் சாலிடா ஓகே சார் தேங்க் சார் ஓகே சார் ஓகே சார் எஸ் உங்களோடய ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறைய வந்துகிட்ருக்கு செய்திகள் அப்படி ஒன்று வந்தது தான் ஹிந்திக்கு போய்ட்டு நீங்கள் அமீர்கானோட பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஃப்யூச்சரில் மெட்ரீலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் அவர் ஒரு பெரிய ஃபேன் தான் அண்ட் அவரும் வந்து என் வக்கு ரொம்ப சொல்லி தான் அவர் கூலிலேருந்து படம் பண்ணுவன் பேசினாரு பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்க இவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அண்ட் சாருக்குமே அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு சோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைன்ல ஏதாவது மிஸ் மேட்ச் ஆகும் போதோ வேற ஒரு டைம் கிடைக்குதோ அப்படிங்கிறத பார்த்து தான் சார் பண்ண முடியும் பட் ஆனால் வி ஆர் டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா ஹீரோஸ் கூட வேலை செய்யணும் சார் அவங்க எல்லாரும் கூடயும் தான் இருக்கேன் பட் ஆனால் டைம் லைன் தான் சார் பிரச்சனை டிசி இப்போ இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதே மாதிரி ஜனநாயகலேயே ரிப்போர்டரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதும் தகவல் வந்துச்சு அது நீங்க எப்படி பாக்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி ஆரம்பிச்சுறேன் இந்த சென்சார் இஷ்யூ ஏ அது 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 பாதிக்கப்பட்டிருக்கு எப்படி சார் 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 இந்த ரெண்டு பண்ணிருக்கேன் அருண் இது வந்து இருந்தது ஜனநாயகம் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அது கேமியா பண்ணேன் அவ்வளோதான் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசிங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் நான் கூலி சொல்லணும்னா அதுக்கும் நிறைய விமர்சனம் ஏன் ரஜினி சார் ஏ சர்டிபிகேட்யூ ஏ சிவிகேட் வாங்கணும்னு போல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னே தி அட்வைஸ் அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் மியூட்ஸ் இருந்தது மியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்னைக்கு ஏத்துக்க முடியல இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்றாங்க நிறைய இடத்துல நான் புரிய வச்சிருக்கணும் பட் ஆனால் அதையும் மீறி முப்பத்தி அஞ்சு கட் அப்படின்னா அது படமாவே இருந்திருக்காது இன்னும் நீங்க வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டட் ஃபிலிம் வித் ஏ சர்டிஃபிகேட்டா இல்ல ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ மாதிரி தான் இருந்தது அண்ட் இமிடியேட்டா அதை நான் ஒருத்தர் எடுக்க முடியற கால் இல்லை அண்ட் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி வி அப்ளை ஃபார் ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணோம் ரீசன் சார்ல அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறத தாண்டி ரீசன்ஸால் எனக்கு சொன்னது என்னன்னா தீமேட்டிக்காகவே இது ஏ அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்றதுங்கிறது தீமேட்டிக்காகவே ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்குது அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கட் பண்ணிட வேணாம் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸையும் எடுத்துட்டு அண்ட் தென்மே டிசைடட் ஏன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பது ஐம்பது கோடி வருமானத்தில் லாஸ் இருக்க மாதிரி இருக்கும் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமாக இருக்கணும்னு சொல்லி தான் ஏ சர்டிவிகேட் கொடுத்துக்கிட்டது இல்லைனா ஆப்வியஸாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் என திலனி வினோத நாய் தான் கேட்கணும் நான் சென்சார்க்குள்ளே போகல சொல்ல முடியாது ஒரு இயக்குனரா இருந்து நடிகர்களை இயக்குனதுக்கும் இப்ப நீங்களே வந்து ஒரு நடிகரா மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது இப்போ உங்களுக்கு வந்து நடிகரா இருக்கிறது சுகமா இருக்கா இப்பதான் உங்ககிட்ட நாங்க சொன்னேன் ஆனா உங்களுக்கு தமிழில் வேணும் சுகமாலாம் இல்ல நான் நல்லா இல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு டைரக்ஷன் நமக்கு தெரிஞ்ச வேலை செய்யறதுக்கும் தெரியாத வேலை செய்யறதுக்கு வித்தியாசம் சார் மீனா சுந்தரம் உங்க படங்கள்ல நிறைய வன்முறை இருக்கு வெட்டு குத்து ரத்தம் குரூரம்லாம் இருக்கு இது வந்து சமூகத்துக்கு நல்லது இல்ல லோகேஷ் கனராஜ் ஒரு மனநல டாக்டர் கூட பார்க்கணும் அளவுக்கு உச்சமா கமெண்ட் வந்தது அதை பத்தி என்ன நினைக்கீங்க ஒன்னு இரண்டாவது ஜனநாயகம் நீங்க மலேசியா எல்லாம் போய் விஜய் சாருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க சினிமா வாழ்க்கைக்கு அண்ணா என்ன நீங்க இந்த ஏப்ரல் மே பிரச்சாரத்துக்காக போய் சப்போர்ட்மா ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சினிமா டேரக்டர் ஆகணும்னு நினச்சி வரும்போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் நான் தேவர் விருமாண்டி எல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போகல நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் அண்ட் இப்போ அதையும் தாண்டி இப்போ கில்பில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடைக்குது கிடைக்கிது அதாவது ஆக்ஷன் படங்களுக்கு ஸோ இப்போ நம்ம இந்த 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 ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் ஸ்டோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் டெக்ஸ்டர் எல்லாத்தையும் பார்த்துறாங்க நான் சொல்லி இதுவே பத்து வருஷம் ஆயிடுச்சு இது இதெல்லாம் வந்து அப்போ என்னென்னா அவங்க ஆன் பார் நாங்கள் பார்க்குற இந்த வெப்சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத கம்பேரிசன் வைக்கிறாங்க அதுக்காக வைலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்றது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறது நான் சொல்ல அதையும் காரணமாக வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்கு இதுல இந்த சோ கால்டு வயலன்ஸ் நான் வயலன்ஸ்னே சொல்ல வர முடியுனேன் அது ஒரு ஆக்ஷன் போடணேன் எப்படி ஜாக்கி ஜான் பார்த்தோம் எப்படி ப்ரூஃபி பார்த்தோம் அருணாட் பார்த்தோம் பார்த்து தான் வந்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் நம்ம ஊர்லயே கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷனும் விஜயகாந்த் சரோட ஒன் தேட்டரில் விடாம பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் டேரக்டர் ஆகணும்னு மாத்திரது ஒரு தப்பு நடக்குது அதுக்கு இந்த டைரக்டரோட படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளவு ஈஸி இல்லை இல்லனே இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்றீங்களே இருக்கு சமூக பொறுப்பு இருக்கு ஓகே நான் வயலன்ஸ் கம்மியாது பார்க்குறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும் அப்புறம் எதுக்குன்னு படிக்கிறோம் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எவ்வளவு பேரு கிட்ட அட்வைஸ் கேட்கிறோம் எல்லாருமே இருக்குல்ல ஸோ அது ஈஸியா கடந்து போற விஷயமே இல்லைன்ற அதையும் மீறி உங்களுக்கு ஒரு சினிமா ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கு படம் உங்களை மாத்துதுன்னா மனசார நம்ம எவ்வளவு வீக்கா இருக்கும் அப்ப நாளைக்கு எதுல வேணாலும் இன்ஃபுளுன்ஸ் ஆகும்ல அது நம்ம தானே நம்ம கையில தானே இருக்கு அதுக்கு அது காரணம் காட்டிடக்கூடாதுன்னு சொல்றேன் ரெண்டு சைடும் பொறுப்பா இருக்கணும்னு தான் நான் சொல்றேன் பிரச்சாரம் தான் என்ன அரசியலுக்கு அரசியல் கணக்கு என்னென்ன சம்பந்தம் ஒரு தேவதாஸ் படம் பண்றீங்க தேவதாஸ்ல இந்த கெட்டப் தானா ஏன்னா தேவதாஸ்னாவே தாடி வச்சுதான் வரணுமா இல்ல லோகேஷ் கனகராஜ் வந்து அது மாதிரி மென்ஷன் பண்றாங்களா அதுக்கப்புறம் வந்து நீங்க நடிக்க போறேன்னு சொன்ன பிறகு எந்தெந்த ஆக்டர் வந்து உங்களை வந்து நடிக்காத நீ டேரக்டே பண்ணுன்னு சொன்னாங்க ரஜினி சார் கமல் சார் என்ன சொன்னாங்க இல்லைண்ணா இந்த ஃபர்ஸ்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொன்னோம் தேவதாஸ் தாடி வச்சுருக்கணுமா வச்சிருக்கூடாதா அதெல்லாமே அவன் தான் பதில் சொல்லும் இது வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால் நான் எப்படி நடிச்சிருக்கேன் அவன்தான் என்னால் பதில் சொல்ல முடியும் அண்ட் இல்லைண்ணா நான் ரஜினி சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நடிக்கிறேன் அப்போ கூலியிலேருந்து வரும்போது அவரும் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் கமல் சார் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் அண்ட் நான் விஜய்நாட்டை பேசினேன் அவர் வார்த்தைகள் சொன்னார் அண்ட் சேது நான் மீட் பண்ணும்போது பேசினேன் அவள் தான் யார் யார் அன்னைக்கு பார்க்குறமோ அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசணும் அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினச்சி இந்த நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பற்றி பேசுனதால் அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையே ஒரு பாகியமாக நினச்சிட்டு நான் எந் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டேரெக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்றேன் தெரியாம லைக் பண்ணதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும் இன்னைக்கு தேதிக்கு அப்படி யாராவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்ல அது எப்படி அது ஏன் நான் சொல்றேன்னா இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்ன்னு என்னன்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னன்னு தெரியாது ஆனா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா கமல் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்றேன்னு கேக்குறாங்க ஏன்னா நான் சொல்கிறது கூட நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்கிறது தான் நம்புகிறாங்க அதனால தான் நான் சொல்லிட்டு அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்ணுறதோ அப்படி எதுவும் இல்லை அதையும் மீறி இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் இருந்ததுன்னா என் சைட்லேயோ இல்லை என் டீம் சைட்லேயோ யாராவது கிட்ட கேட்டு கொஞ்சம் எழுதுனீங்கன்னா பேசுனீங்களா நல்லா இருக்கும் நினைக்கிறேன் அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் மலேசியா போனதுக்கு அப்புறம் இங்கே தானே மலேசியா போனதுக்கு அப்புறம் உங்கள் டிவிக்கு அந்த விஜயரசிகர்லாம் உங்க வச்சு கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா இல்லை புரியல என்ன யோசனைங்க இல்லைங்க நான் அவரு கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால கொண்டாடுறாங்க என்ன மட்டும் இல்லையா நெல்சனையும் கொண்டாடுறாங்க அட்லியும் கொண்டாடுறாங்க நீங்க அல்லு அர்ஜுன வச்சு அட்லியும் பண்றாரு அல்லு அர்ஜுன வச்சு இப்ப நீங்க லோகேஷ் கனகராஜும் பண்ணப் போறாரு ஸோ ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த காம்பினேஷன்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன் இருக்குமா யார் பெஸ்டா பண்றது அல்லது யார் யார் படத்தை பீட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க ரெண்டு பேருமே எங்களோட அடையாளம் தமிழ் இண்டஸ்ட்ரி ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகிறோங்கிறது ஐடியா அது அட்லீஸ்ட் சைடில் அவர் ட்ரை பண்ணுறாரு என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ அதனால் யார் படம் ஜெயிச்சாலும் அதிகமாக சம்பாதிச்சாலும் சந்தோஷம் தான் ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியிலிருந்தாலும் போகுது ரெண்டு பேரும் லோகேஷ் ஆ என்னென்ன படங்கள் அப்டேட் பண்ணுங்க சார் உங்க ப்ரொடக்ஷன் எஸ் மேம் அது ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இவங்க பொட்டென்ஷியல் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணிருந்தாங்களே மாநகரம் மாயா அருவி ஜோக்கர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுங்கிறது ஆசை இப்போத்திக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன்னு டைரக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு ரத்னகுமார் டெரெக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன்னு சொல்லி அது நானும் கார்த்திக் சூப்பர்ராஜ் சார் கார்த்திக் சந்தானம் ஸ்டோன் பெஞ்ச் அவங்களும் சேர்ந்து ஆயிருக்கும் அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் பாக்கி கண்ணன் டைரக்ட் பண்ணுற படத்தில் வந்து பென்ஸ் அது ஷூட் போயிட்டுருக்கு அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம் அதனால் அது கொஞ்சம் ஷோட் போகும் இன்னும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் மிஸ்டர் பாரதும் பென்ஸும் வந்து நான் மட்டும் ப்ரொடியூசர் இல்லை

இப்ப சமீப காலமா வரக்கூடிய படங்கள்ல இருக்க இயக்குநர்கள் இன்க்ளூடிங் லோகேஷ் கணக்கா படங்கள்ல வந்து ட்ரக் அபியூஸ் போதை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லி பரவலான பேச்சு சார் இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க அதை பத்தி மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க இத பத்தி உங்களோட கருத்து என்ன அதே மாதிரி மாதிரி வந்து படத்துல வந்து பிக்சரைஸ் பண்றது நல்லதா அந்த சீன்ஸ் தான் படங்கள் ஓடுமா ஓகே சார் நான் அந்த எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார் ஏன்னா இது ரொம்ப நாளாக அந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலிடாக புரிஞ்சிச்சு அதுவும் இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி ட்ரக்கு வந்து இப்படி எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ஆயிடலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுன்னா எங்கேயுமே நான் சொல்ல சார் நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதுல நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன் இருக்கு சார் அதை மீறி நான் பண்ணது இல்ல நீங்க மாநகரம் எடுத்துட்டீங்கன்னா அதுல கடைசியில் அவர் சொல்லுவார் மனுஷங்கரத்தை எடுத்து தப்புக்கு கொடுத்த சொல்லி எந்த தப்பு இல்லன்னு கைதி எடுத்துட்டீங்கன்னா கார்த்தி சாரும் சரி மரியம் ஜாட் சாரும் சரி கடைசியில இதை எத்தனையும் எரிச்சு தாண்டா போவோம் இந்த தான் உருப்படாம போகுதுங்கிற ஒரு வார்த்தையை தான் அதை மொத்தம் எரிப்பாங்க நீங்க மாஸ்டர்ல எடுத்துட்டீங்கன்னாலும் நான் இதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆவுல நீ தேட்டருக்குள்ள போகாதன்னு சொல்ற முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவன் கையில கிடைக்குதுன்னு எவ் தமிழ் சாரை வச்சு இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன் இது என்னன்னா எனக்கு கிடச்ச ஹீரோஸ் மூலயமா எவ்வளோ தூரம் உறக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் அதை நீங்கள் சொல்லணும்னா ஒரு பாயிண்டில் இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குது நான் கைதி படம் முடிக்கும்போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரில் மாட்டுச்சு ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லி தரல இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருந்தேன் அப்படி பார்த்தாலும் கமி ரேஷியோல தான் சொல்லியிருந்தேன் இது இந்த சொசைட்டியே எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு சொல்கிறேன் சார் இது மட்டும் இல்ல சார் என் சைடில் இதுக்கு நான் தான் பேசி ஆகணும் வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம் கமர்ஷியலா வந்துட்டான் ட்ரக்ஸை வச்சு மாட்டான் இல்ல சார் எவ்வளவு தூரம் சே நோ டு ட்ரக்ஸ் கேம்பெயினுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு தான் தெரியும் என் சைடில் அவ்வளோ கேம்பெயின்ஸ் நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு காலேஜ் காலேஜா போய் இது புறப்பண்டா மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன் ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் தொட தொடமாட்டேன்னு பிளட் எடுக்க வச்சிருக்கேன் கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட சே நோ டு ட்ரக்ஸ் சொல்லி அந்த தலைப்புல ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூர் இருக்க எல்லா காலேஜையும் மொத்தமா வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதுல யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களை என் ஹஸ்டண்டா சேர்த்துன்னு சொல்லிருக்கேன் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணணும் இல்லை இது சொல்லணுன்னு இருந்தது சொன்னேன் அண்ட் இப்போவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றது நான் அது ஒரு கன்சர்ன் அது நான் சொல்லிதான் ஆகணும்னு நினைச்சிருக்கேன் எஸ் சொல்ல நோ சொல்லிருக்கேன் அதை எல்லாரும் உறக்க சொல்றாங்க ஹீரோஸும் சேர்த்து இந்த எல்சி அதுதான் பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம் நான் கெட்டதை மட்டும்தான் பார்ப்போன்னு சொல்லியிருந்தால் நானும் என்ன தான் சார் பண்ண முடியும் மேபி நான் பண்ணாமல் விட்டுறேன் அதனால பண்ணாமல் விட்டால் சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான் நான் அது பண்ண போகிற சார் தேங்க் யூ சார்